அனைவருக்கும் வணக்கம். தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவரான தியாகி Immanuvel Sekaran ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகில் உள்ள செல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தை ஆசிரியர் வேதநாயகம், தாயார் ஞானசுந்தரி. இவர்களது மூத்த மகனாக ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார் Immanuvel Sekaran. அடக்குமுறைக்குட்பட்ட சமூகத்தில் உதித்த காரணத்தினால் சிறு வயதிலேயே இன விடுதலை வேள்வியால் வளர்ந்த இவர் இந்திய தேசத்தை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயர்கள் மீது கோபமும் கொந்தளிப்பும் கொண்டார். அதன் எதிரொலியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு தனது தந்தை வேதநாயகத்தோடும் விடுதலை வேள்வி வெறியோடும் வெள்ளையனே வெளியேறு போராட்ட களத்தில் குதித்தார். Immanuvel Sekaran எதிர்காலத்தில் தேசம் திரும்பி பார்க்கும் தலைவராக திருப்புமுனையை ஏற்படுத்தப் போகும் களம் அது என்று அறியவில்லை. இருந்தும் இந்திய தேசத்திற்காக களத்தில் குதித்தவர் மூன்று மாதம் சிறைச்சாலைகள் அடைக்கப்பட்டு சோதனைகளை சந்தித்தார். நாட்கள் உருண்டோடின. அடக்குமுறை சமூகத்தின் அவலத்தை அகற்றிட வேண்டும் என்ற லட்சிய வெறியோடு வலம் வந்தவர் தனது பத்தொன்பதாம் வயதில் அருப்புக்கோட்டையில் தலித்துகளுக்கு மட்டுமே உருவாக்கப்பட்ட இரட்டை டம்ளர் முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த முறையை சமூகத்திலிருந்து அகற்றிட மாநாடு நடத்தி தனது சமூக மக்களிடம் மட்டுமின்றி பிற சமூக மக்களிடமும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தீண்டாமை ஒழிக்க வலியுறுத்தி மாநாடு ஒன்றினையும் நடத்திய அவர் தனது சமுதாய மக்கள் மத்தியில் அன்றைய காலகட்டத்தில் மாபெரும் சக்தியாக வலம் வரத் தொடங்கினார். இம்மானுவேல் சேகரின் வளர்ச்சியும் அம்மக்களிடையே ஏற்பட்ட எழுச்சியும் பிற சமூகத்தை லேசாக உசுப்பி பார்க்க தொடங்கியது. சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய Immanuvel Sekaran தனது கல்லூரி வாழ்க்கையில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். இந்திய சுதந்திரத்தை நம்பி தன் வாலிப பருவ கனவுகளுடன் இந்திய இராணுவத்தில் தன்னை இணைத்து கொண்டு தேசத்திற்கான தன் சேவையை வழங்கச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இராணுவத்திலிருந்து விடுப்பில் வந்த இவருக்கு தனது கற்பனையும் நிகழ்கால வாழ்க்கை முறையும் வேறு வேறாக இருப்பது தெரிகிறது. இவரின் சமூக மக்களின் மீதான இன்னொரு சாதியினரின் ஒடுக்குமுறைகளைக் கண்டு தனது இராணுவ வேலையை துறந்தார். சொந்த அனுபவம் கேட்பதைக் காட்டிலும் பெரிதல்லவா? அதனால் ஒடுக்கப்பட்டோர்களின் விடுதலை இயக்கம் என்ற அமைப்பை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் ஆதிக்க சக்திகளிடமிருந்து தனது சமூகம் வெற்றி பெற கடுமையாக உழைத்து தனது சமூ பலத்தை நிரூபித்தார். நாட்கள் உருண்டோட இம்மானுவேல் சேகரனின் வளர்ச்சியும் தேர்தல் மூலம் ஏற்பட்ட பகையும் அவருக்கு ஆபத்தை ஏற்படுத்தி தரப்போவதை அவரும் அறியவில்லை, அவரை சார்ந்தவர்களும் அறியவில்லை. ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று காடாமங்கலம் கிராமத்தில் மூதாட்டி ஒருவர் உடல்நலக்குறைவால் இறக்கிறார். இடுகாட்டுக்கு கொண்டு செல்ல வேண்டுமெனில் சில தடைகளால் முக்கிய பாதைக்கு எதிர்ப்பு தெரி ஏற்படுகிறது. பெருமாள் பீட்டர் என்பவரும் இம்மானுவேல் சேகரனும் கமுதி காவல் நிலையத்தில் புகார் செய்கின்றனர். மூதாட்டி உடல் சுமூகமாக இடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்படுகிறது. இதிலிருந்து இம்மானுவேல் சேகரனுக்கும் எதிர்ப்பு உள்ளூரில் ஏற்படுகிறது. இதன் விளைவாக ஐந்து ஒன்பது ஐம்பத்தி ஏழில் லாவி என்ற கிராமத்திலுள்ள குடிநீர் கிணறு அசுத்தம் செய்யப்படுகிறது. பிரச்சனை உருவாகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பத்தாம் தேதி நடந்த தலித் மக்களுக்கு எதிரான ஆதிக்க சாதி கலவரங்களுக்காக மாவட்ட ஆட்சியர் பணிக்கரால் ஒரு அமைதி கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த அமைதி கூட்டத்தில் தேவர்கள் சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் தலித்துகளின் சார்பில் Immanuvel Sekaran உம் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் Immanuvel Sekaran உம் தானும் சமமாக நாற்காலியில் உட்கார்வதா எனும் உணர்வில் தேவர் உட்காராமல் நின்று கொண்டிருந்தார். சமாதான கூட்டத்தில் தேவேந்திரர்களின் தலைவரான Immanuvel Sekaran உம் தேவர்களின் தலைவரான முத்துராமலிங்கமும் ஒரு சமாதான அறிக்கையில் கையெழுத்து போட்டு அதை மக்களுக்கு அமைதி திரும்பிட வேண்டுகோளாக வைக்கலாம் என கலெக்டர் முடிவெடுத்தார். Immanuvel Sekaran ஒத்துக்கொண்டு கையெழுத்திட முன்வந்த போது இம்மானுவேலை தனக்கு இணையான தலைவராகவோ தேவேந்திரர்களின் தலைவராகவோ தம்மால் ஏற்க முடியாது என்று சொன்னார் தேவர். என்னளவு பெரிய ஆளாக பெரிய தலைவனாக ஆகிவிட்டாயா, உன்னோடு சேர்ந்து நானும் இந்த கடிதத்தில் கையெழுத்திட வேண்டுமா என சொல்லி தேவர் கையெழுத்திட மறுத்துவிட்டு வெளியே வந்து தாறுமாறாக தம் தொண்டர்களிடம் பேசிடவே அடுத்தபடியாக Immanuvel Sekaran செப்டம்பர் ஒரு பதினோராம் தேதி கொலை செய்யப்பட்டார். யாரும் எதிர்பாராத கொடுமையாக எதிர்காலத்தையே புரட்டி போடும் ஒரு சம்பவம் செப்டம்பர் பதினோராம் தேதி அரங்கேறுகிறது. சமாதான கூட்டத்தினால் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக மோதல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக Immanuvel Sekaran அவரது தந்தையின் நண்பர் வீட்டில் தங்கிவிட்டு மாலையில் பரமக்குடியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு இரவு ஒன்பது மணி அளவில் வீடு நோக்கி திரும்புகிறார். அப்போது திடீரென ஆறு பேர் கொண்ட கும்பல் ஒன்று அவரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்புகிறது. விஷயம் காட்டுத்தீ போல் பல்வேறு பகுதிகளில் பரவுகிறது. பனிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று அவரது உடல் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்படுகிறது. முப்பத்தி மூன்று வயது இளைஞனின் எழுச்சி பயணம் மர்ம கும்பலால் தடுக்கப்பட்டு பாதை துண்டிக்கப்பட்டதால் பதிமூன்று ஒன்பது ஐம்பத்தி ஏழில் ராமநாதபுரம் மாவட்டம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தது. Immanuvel Sekaran ஐ கொன்ற கொலையாளிகளை பிடிக்க போலீசார் கீழத்தூவல் என்ற ஊருக்குள் நுழைந்த போது போலீசாருக்கும் அங்கிருந்த மறவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டு போலீசின் துப்பாக்கி பிரயோகத்தில் ஐந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆனால் அந்த அப்பாவிகள் ஐந்து பேரையும் போலீசார் கைகளையும் கண்களையும் கட்டி குளக்கரையில் வரிசையாக நிற்க வைத்து சுட்டுக் கொன்றனர் என்று கீழத்தூவல் மக்கள் குற்றம் சாட்டினர். அதனைத் தொடர்ந்து நடந்த கலவரத்தில் எண்பத்தைந்து பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதில் தனக்கு சமமான இருக்கையில் அமர்ந்ததற்காக அமைதி கூட்டத்தை புறக்கணித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆட்களை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட முத்துராமலிங்க தேவர் பின்னாளில் விடுதலை செய்யப்பட்டது வரலாறு. அன்றிலிருந்து இன்று வரை Immanuvel Sekaran கொலை செய்யப்பட்ட செப்டம்பர் பதினோராம் தேதியை குரு பூஜையாக அவர் சார்ந்த சமுதாயத்தினர் கொண்டாடுவது வழக்கம்.
முத்தமிழி நாட்டினிலே முத்து போன்ற தலைவர் ஐயா, நம்ம செல்லூரில பிறந்து வந்த இம்மானுவேல் சிங்கம் ஐயா.
நன்றி.
அப்படி போடு. முத்தமிழ் நாட்டினிலே முத்து போன்ற தலைவர் ஐயா, முத்தமிழ் நாட்டினிலே முத்து போன்ற தலைவர் ஐயா, தெல்லூரில பிறந்து வந்த இம்மானுவேல் சிங்கம் ஐயா. இந்திர குலத்தின் தங்கம் அவர் இம்மானுவேல் சிங்கம், இந்திர குலத்தின் தங்கம் நம்ம இம்மானுவேல் சிங்கம்.
இந்திர குலத்து தங்க நம்ம இம்மான்வேல் சிங்கம் ஐயா, இந்திர குலத்து தங்க நம்ம இம்மான்வேல் சிங்கம். ஆமே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ அப்படி
தெய்வந்திர குலத்தில் பிறந்து தேசமெல்லாம் பாடுபட்டு, தெய்வந்திர குலத்தில் பிறந்து தேசமெல்லாம் பாடுபட்டு, தேட கிடைக்காத தென்னகத்தின் திரவியமே இந்திர குலத்தின் தங்கம் நம்ம இம்மானுவேல் சிங்கம், இந்திர குலத்தின் தங்கம் நம்ம இம்மானுவேல் சிங்கம்.
இந்திர குலத்து தங்க நம்ம இம்மான்வேல் சிங்கம் ஐயா, இந்திர குலத்து தங்க நம்ம இம்மான்வேல் சிங்கம். ஆமா. அப்படி
வேதனையம் குடும்ப நையா வீரனையா பெற்றரடா, வேதனையம் குடும்ப நையா வீரனையா பெற்றரடா, விண்ணுலகம் போற்றுகின்ற தங்கமடா, விண்ணுலகம் போற்றுகின்ற தங்கமடா, நம்ம வீரத்திலேயும் இம்மானுவேல் தலைவரடா, நம்ம வீரத்திலேயும் இம்மானுவேல் தலைவரடா.
தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நானே நானே தன்ன நானே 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 தன நானே தானே தானே தன்னானே தன தான நானே தானே தானே தன்னானே. ஆமா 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 ஆமா.
பதினெட்டு வயதினிலே பட்டாளத்தில் பணிபுரிந்தார், பதினெட்டு வயதினிலே பட்டாளத்தில் பணிபுரிந்தார். ஒன்பதாம் தேதியிலே பிறந்து வந்த தங்கமடா, உலகம் போட்டும் சிங்கம் நம்ம இந்திர குலத்தின் தங்கம், நம்ம உலகம் போட்டும் தங்கம் நம்ம இம்மானுவேல் சிங்கம்.
தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நானே நானே தன்ன நானே நானே நன்னே தன நானே தானே தானே தன்னானே தன தான நானே தான தானே தன்னானே.
பதினெட்டு வயதினிலே பட்டாளத்தில் பணிபுரிந்தார். பதினெட்டு வயதினிலே பட்டாளத்தில் பணிபுரிந்தார். பாட்டாளி மக்களுக்காக துப்பாக்கிய கையில் எடுத்தார். பாட்டாளி மக்களுக்காக துப்பாக்கிய கையில் எடுத்தார். பள்ளர் குலத்தில் பிறந்தார் இவையும் மேல் திங்கம் ஐயா பள்ளர் குல தங்கம் நம்ம இம்மானுவேல் சிங்கம்.
உங்களை நாட்டு சிங்க நம்ம.